அழகாபுரி நாட்டில் அசோகன் என்ற ஒரு சிறந்த வணிகர் இருந்தார். அவர் கப்பலில் பொருட்கள் ஏற்றி அயல்நாடுகளில் விற்று பெரும் செல்வந்தராக உயர்ந்தார். அவருக்கு ஒரே மகன் அகிலன். மனைவி இறந்ததால் மகனை அவர் செல்லமாக வளர்த்து தன் தொழிலை கற்றுத்தந்தார். அகிலனும் தந்தையைப் போல திறமைசாலியாக வளர்ந்து வியாபாரத்தை நன்கு கவனித்தான். ஒருநாள் அசோகன் படுக்கை நோயாளியாகி தன் கடைசி ஆசையை மகனிடம் சொன்னார். மகனே, நான் இறந்த பிறகு நீ தெற்கே உள்ள நீலத்தீவு கிராமத்திற்கு சென்று என் அஸ்தியை கடலில் கரைக்க வேண்டும். அங்கே ஒரு சில காலம் அந்த மக்களிடம் தங்கி பழகவும் வேண்டும். சில நாட்களில் அசோகன் இறந்தார். மகன் அகிலன் தந்தையின் ஆசையை நிறைவேற்ற அவர் கப்பலிலேயே நீலத்தீவிற்குச் சென்றான். அங்கு இறங்கியதும் கிராம மக்கள் அசோகனை பற்றி அகிலனிடம் விசாரித்தனர். அவர் இறந்த செய்தியை கேட்டு வேதனையடைந்து அஸ்தி கரைப்பதற்கு உதவினர். பிறகு அகிலனை அன்புடன் தங்க வைத்தனர். ஒரு பெரியவர் ஓடி வந்து சொன்னார், உன் அப்பா என் வீட்டில் தங்கியிருந்தார். அவர் ஒரு பெட்டியை எனக்கு கொடுத்து என் மகனுக்கு கொடு என்றார். இதோ நீ வந்துவிட்டாய். அகிலன் அந்த பெட்டியை தனியாக சென்று திறந்தான். அதில் ஒரு கடிதமும் 9 விலைமதிக்க முடியாத வைரக்கற்களும் இருந்தன. கடிதத்தில் அசோகன் எழுதியிருந்தது: விடப்பெரிது மகனே அகிலா, இக்கிராமத்தில் நான் சிறு வயதில் அனாதையாக வந்தேன். இந்த மக்களின் அன்பும் கருணையும் நேர்மையும் என்னை வளர்த்தது. முத்து குளிக்கச் சென்றபோது 10 விலைமதிக்க முடியாத வைரக்கற்கள் கிடைத்தன. அதை நான் யாரிடமும் சொல்லவில்லை. ஒரு வைரக்கல்லை விற்று கப்பல் வாங்கி வியாபாரம் செய்து செல்வந்தனாகிவிட்டேன். மீதமுள்ள 9 வைரக்கற்கள் உனக்காக வைத்துள்ளேன். இந்த மக்களுக்கு நான் ஒன்னும் செய்யவில்லை, நீ செய். அவர்களிடம் தங்கி அவர்களது அன்பையும் பாசத்தையும் உணர்ந்து வாழ்க. அவர்கள் என் வாழ்க்கையின் திருப்புமுனை, இவை உன்னுடையவை. அகிலன் அந்த கடித்ததை வாசித்ததும் கண்கள் நனைய, தந்தையே, உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன் என்றான். அகிலன் அங்கே ஒரு வாரம் தங்கி கிராம மக்களுக்கு வீடுகள், பள்ளிகள், மருத்துவமனை, தண்ணீர் வசதி போன்ற பல உதவிகளை செய்தான். மக்களின் மகிழ்ச்சியை தந்தையின் ஆன்மாவுக்கு அர்ப்பணித்தான். அந்த 9 வைரக்கற்களை எடுத்துக்கொண்டு நாடு திரும்பினான். அங்கே அன்னதானம், இலவச திருமணங்கள், ஏழைகளுக்கு வீடுகள், இலவச மருத்துவமனை போன்ற நல்ல செயல்களில் ஈடுபட்டான். அகிலனின் புகழ் நாடெங்கும் பரவியது. இக்கதையின் செய்தி: விடப்பெரிது அன்பும் கருணையும் நேர்மையும் வாழ்வின் உண்மையான செல்வம். பணத்தை விட மனதின் பண்புகள் மேலானவை. இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.